விருச்சிக ராசிக்கு வந்து இப்போ லவ்வர்ஸ்குள்ள டைம்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன ஈகோ வரும் லைட்டாக. ஏன்னா சனி பகவான்லாம் பார்க்கறதால சின்ன சின்ன ஈகோ வரும். ஆனால் நம்மளுடைய ஸ்ட்ரென்த்து வீக்னஸ் என்னன்னு தெரிஞ்சால் நம்ம ஜெயிச்சிடலாம். நம்மளுடைய ஸ்ட்ரென்த் என்னன்னா நம்ம ரொம்ப பொறுமையானவங்க. வீக்னஸ் என்னன்னா நீங்கள் கோபம் வந்துடுச்சுன்னா அது யாராலையும் கண்ட்ரோல் பண்ண முடியாது. அது சாது மிரண்டால் காடு கொள்ளாதுன்ற மாதிரி தான். ஆனால் நம்மளோட ஸ்ட்ரென்த் என்னன்னா அந்த பொறுமை. அந்த பொறுமையை நீங்கள் காத்துக்கிட்டாலே ஈகோவில் நீங்கள் ஜெயிச்சிடலாம். நல்ல விஷயம் என்னென்னா இந்த லவ்வை வந்து நீங்கள் மேரேஜாக மாற்றுறதுக்கு எல்லா விதமான அமைப்புகளும் இருக்குது. சரிங்களா? ஏழாம் வீடு நல்லா இருக்குது. இன்னொன்று எதிரிகள் தொல்லை தாராளமாக குறையும். உடல் உபாதைகள், முக்கியமாக நீங்கள் அந்த பிறப்புறுப்பு சைடு இதெல்லாம் இந்த பக்கம்லாம் ஜென்ரலாக விருச்சிக ராசி ஜென்ரலாக வரும். ஒவ்வொரு ஜாதகம் பொறுத்து மாறும். நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு ஃபாஸ்ட் ஃபுட்டு, ஆயில் ஐட்டம், காரம் ஐட்டம் இது எல்லாம் குறைச்சிக்க குறைச்சிக்க உங்களுடைய உடல்நிலை ரொம்பவே சீராகும். அண்டு எதிரிகள் தொல்லை மா குறையும். நீங்கள் இந்த லவ்வை வந்து மேரேஜாக மாற்றுறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. மேரேஜுக்கு ஜென்ரலாக நம்ம வந்து கடன் வாங்குவோம். தேவையான அளவுக்கு கடனும் கிடைக்கும். எது தேவையோ அது வரைக்கும் வாங்கிட்டு நீங்கள் கல்யாணம் சிக்கனமாக பண்ணாலே லாங் டேர்ம் லைஃபுக்கு அது ரொம்ப நல்லா யூஸ் ஆகும்.